இலங்கையின் வரலாற்று பொக்கிஷம் ஒரு விரிவான பார்வை. இலங்கை இந்திய பெருங்கடலில் முத்துப்போல ஜொலிக்கும் ஓர் அழகான தீவு. அதன் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கொண்டது. இயற்கையின் எழில் கொஞ்சும் இந்த தீவு பல நாகரிகங்களின் தொட்டிலாகவும் பல்வேறு பேரரசுகளின் மையமாகவும் விளங்கியிருக்கின்றது. இலங்கையின் ஆரம்பகால குடியேற்றங்கள் கிறிஸ்துவுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டில் விஜயன் மற்றும் அவனது தோழர்கள் வருகையிலிருந்து தொடங்குகிறது. மகாவம்சம் மற்றும் சூளவம்சம் போன்ற பாலி நூல்களில் இந்த வரலாற்று தகவல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அனுராதபுரம், பொலனறுவை போன்ற நகரங்கள் பண்டைய இலங்கையின் முக்கிய நகரங்களாக வளர்ந்தன. கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் அசோக சக்கரவர்த்தியின் மகன் மஹிந்த தேரர் பௌத்த மதத்தை இலங்கைக்கு கொண்டு வந்தார். இது இலங்கையின் கலாச்சாரத்திலும் சமூகத்திலும் ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தியது. பௌத்த விகாரைகள், தூபிகள் மற்றும் மடங்கள் கட்டப்பட்டன. அவை இன்றும் இலங்கையின் பெருமைமிகு அடையாளங்களாக விளங்குகின்றன. சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் கலிங்கர்கள் போன்ற தென்னிந்திய அரசுகள் அவ்வப்போது இலங்கையின் மீது படையெடுத்து ஆட்சி செய்தன. இந்த படையெடுப்புகள் இலங்கையின் அரசியல் மற்றும் கலாச்சாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தின. அடுத்தபடியாக இலங்கைக்கு மிக பெரும் சவால் மிக்க காலனித்துவ காலம் ஆரம்பமாகியது. பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசர்கள் இலங்கையின் கடலோரப் பகுதிகளை கைப்பற்றினர். அவர்கள் வணிகம் செய்வதற்காகவும் கிறிஸ்தவ மதத்தை பரப்பும் நோக்கத்திற்காகவும் வந்தேறினர். பதினேழாம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்கள் போர்த்துகீசர்களை தோற்கடித்து கடலோரப் பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். அவர்கள் வணிகத்தில் கவனம் செலுத்தி வலுவான நிர்வாகத்தை நிறுவினர். அதன் பின்னர் பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ்காரர்கள் டச்சுக்காரர்களை தோற்கடித்து முழு இலங்கையையும் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். பிரிட்டிஷ் ஆட்சியில் தேயிலை, ரப்பர் போன்ற பயிர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. ரயில் பாதைகள் மற்றும் சாலைகள் கட்டப்பட்டன. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கை பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. சுதந்திர விடுதலைக்கு பின்னர் அரசியல் மற்றும் இனத்துவ முடிவுகளால் பல்வேறு கலவரங்கள் வெடித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நீண்ட காலமாக தமிழீழப் போராட்டம் நடந்தது. பல ஆண்டுகளாக நீடித்த உள்நாட்டுப் போர் இலங்கையின் சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் மிக வெகுவாக பாதித்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டுப் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. நவீன இலங்கை தற்போது ஒரு ஜனநாயக குடியரசாக உள்ளது. பொருளாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டில் கவனம் செலுத்தி வருகிறது. இலங்கை அதன் அழகிய கடற்கரைகள், பண்டைய கோவில்கள் மற்றும் இயற்கை வளங்களுக்காக உலகளவில் அறியப்படுகிறது. இலங்கையின் கலாச்சார சிறப்புகள் பௌத்த மதத்தின் ஆழமான தாக்கம், பாரம்பரிய நடனங்கள், இசை மற்றும் கலைகள், சுவையான இலங்கை உணவு வகைகள், பல்வேறு இன மற்றும் மத குழுக்களின் கலவையான கலாச்சாரம். இலங்கை வரலாற்றுச் சிறப்புமிக்க ஓர் அழகான நாடு. அதன் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகு உலகெங்கிலும் உள்ள மக்களை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. கடந்த காலத்தின் அத்தியாயங்களை புரிந்து கொள்வதே நம் எதிர்காலத்தின் அடித்தளம். வரலாற்றை உணர தமிழ் டிரைவ் எக்ஸ்பிரஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.